சவுண்டு கேக்குவா? முத்துக்குமார் 312. அப்பா இந்த வருடம் என் ராசி நல்ல ராசின்னு சொன்னாங்க. அது சரிதான். இந்த வருடம் சூப்பர். 312 கதவு நல்லா வெயிட்டா இருக்கு. கொஞ்சம் உதவிக்கு நீங்களும் வாங்க. நான் வரல உன் களவுத்தனத்துக்கு. எதுக்கு என்னையும் பிடிச்சு உள்ள வைக்கிறதுக்கா? கமெண்ட்ஸ் படிக்கக்கா, கமெண்ட்ஸ் படிச்சேனே, கமெண்ட் படிச்சேனே. அழகு சொன்னதும் எங்க அக்காவுக்கு சிரிப்பு தாங்கல. நான் படிச்சு விட்டதானே சிரிச்சேன். முத்துக்குமாரு லாரி கொண்டு வந்து காலை லைவில் எப்படி போச்சு? நீங்க எங்க போனீங்க லைவ் பார்க்காம முத்துக்குமாரு? எப்படி போச்சு? நல்லா போய்கிட்டு இருந்துச்சு. எல்லாரும் அவரவர் ஃபீலிங்ஸை பகிர்ந்துக்கிட்டாங்க. ஏ அக்கா, நீ எப்பவும் அழகுதான் அக்கா. ஓகே ஓகே பிரதாப்பு, ஓகே, நன்றி நன்றி நன்றி. இந்த நம்ம பிரதாப்புக்கு நண்பர்கள் அவ்வளோ ஹெல்ப் பண்ணியிருக்காங்க. ஓகே, சந்தோஷம். அதனால அவர் வந்து நட்பு பக்கத்திலே நிற்காரு. நாமெல்லாம் பெருசா எனக்கு நண்பர்களும் கிடையாது. எந்த நண்பர்கள்கிட்டையும் போய் நான் எந்த உதவியுமே கேட்டதே கிடையாது. நமக்கெல்லாம் சொந்தக்காரங்க தான். சொந்தக்காரங்கன்னா எல்லாம் சொல்லப்போனால் இரத்த சொந்தங்களை விடவும் அடுத்த சொந்தங்கள் நமக்கு நல்ல உதவி செய்திருக்காங்க. நம்ம மேலே அவங்களுக்கு இருக்க நம்பிக்கை கூட ரத்த சொந்தங்களுக்கு இல்லை. ஒருவேளை நம்ம இப்படி கூட யோசிக்கலாம், அவங்கக்கிட்ட இல்லையா இருக்கும், நம்ம கேட்கும்போது தர்றதுக்கு இல்லையா கூட இருக்கலாம் தானே. அதனால் முகம் தெரியாத நீங்கள் என்ன வேணாலும் பேசலாம். முகம் தெரிந்த நான் வந்து பேசும்போது கவனம் தேவை. ஒரு சொல் வெல்லும், ஒரு சொல் கொல்லும். அதை மாதிரி குடும்ப ஒற்றுமைக்கும் நம்ம வாயிலிருந்து வர வார்த்தைக்கும் சம்மந்தம் இருக்கு. அதனால பேசும்போது பார்த்து தான் பேசணும்.
அப்படிதானே முத்துக்குமாரு? நான் சொல்வது சரிதானே? எல்லாரும் என்ன சைலண்டா ஆயிட்டீங்க? அப்பப்ப மெசேஜ் வராம இருக்குதா என்னன்னு தெரியல. முத்துக்குமார், என்ன பேசாமலே இருக்கீங்க? மத்தியானம் என்ன சாப்பிட்டீங்க முத்துக்குமார்? இன்னைக்கு உங்க வீட்டில் என்ன ஸ்பெஷல்? சங்கரா மீனுன்னு ஒரு மீன் இருக்குமாம்ல, அப்படியா? ஆண்களிடத்துல இருந்து நான் சொல்வது நட்புன்னு தான் சொல்லுவேன். ஏன்னா சொந்தங்கள் உதவிக்கு வர மாட்டாங்க. இருக்கலாம். நீங்க உங்க இடத்துல இருந்து நீங்க சொல்றது சரிதான். உங்க நட்பு வந்து எப்பவுமே இருக்கும். நட்பு நட்பாவே இருக்கும். ஆனா எங்க நட்பெல்லாம் வந்து காலப்போக்கில் காணாம போயிடும். உள்ளத்துல அன்பு இருக்கும். அவர் கிச்சன் அவர் சிக்கனா? அவர் கிச்சன் அவர் கிச்சன் அப்படின்னா லைக்கு டன். ஆறாவது லைக். அப்படியா? ஓகே, ஆறாவது லைக்கு போட்டுட்டீங்களா? எங்களுடைய நட்பெல்லாம் வந்து வழக்கம்.